எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு இரண்டாவது தடவையாகவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில மக்களுக்கான ஒரு சந்திப்பை, கூட்டத்தை, பேச்சுவார்த்தையை வந்து நடத்தி இருக்கிறாங்க. இதுல எதிர்காலத்துல எப்படி நாங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து செயற்பட முடியும், பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியிலையும் எப்படியான தீர்மானங்கள் எடுக்க முடியும் என்றதை பற்றி கலந்துரையாடப்பட்டிருக்கு. தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுல கலந்து கொண்டிருந்தாங்க. இதை பற்றின சில விஷயங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். அதோட அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பில் இன்றைக்கு கடுமையான சில கேள்விகள் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீசவை நோக்கி முன்வைக்கப்பட்டிருந்தது. சில மிக முக்கியமான கேள்விகளுக்கான பதில்கள், லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமா மூன்று சந்தேக நபர்களை விடுதலை செய்யறதுக்கு சட்டமாதிபர் திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருக்கு. அதை பற்றியும் சரமாரியான கேள்விகள் இன்னைக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு அரசாங்கம் சொல்லியிருக்கிற பதில் என்னன்னு சொல்லியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதுன்றது சாத்தியமாகாத ஒரு விஷயம். ஆனாலும் அரசாங்கத்துக்கு எதிரான சில செயற்பாடுகளை வந்து எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு விதத்துல முன்னெடுக்கலாம்னு சொல்லி சில செயற்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரதை பார்க்க முடியுது. இதுக்கு வேற வேற காரணங்கள் இருக்கு. ஒன்று, இந்த ஆட்சியை பிடிக்காத நபர்கள் அந்த செயற்பாட்டை செய்ய முடியும். இல்லாட்டி இந்த ஆட்சி மூலமா தங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும் சொல்லி நினைக்கிற எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் இந்த கூட்டணிக்குள்ள சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில சில நாட்களுக்கு முதல்லையும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியும் ஒரு பேச்சுவார்த்தை சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு இரண்டாவது சந்தர்ப்பமாகவும் அதே மாதிரியான ஒரு கலந்துரையாடல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த கலந்துரையாடல் எதுக்காக நடத்தப்பட்டதுன்னு சொல்லி சஜித் பிரேமதாச சொல்றாருன்னு சொன்னா, பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் மக்களுக்காக எப்படி நாங்க ஒன்றா சேர்ந்து செயற்பட முடியும், மக்களினுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்றதுக்கு எப்படி செயற்பட முடியும் என்றதை பற்றின ஒரு பேச்சுவார்த்தை, அப்படியான ஒரு கூட்டணியாதான் இது இருக்கும் என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவால சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பாக்குற சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியும் இந்த கூட்டணி எதுக்காக உருவாக்கப்படுது என்றது. இது ஒரு சாதாரணமான அரசியல் பேச்சுவார்த்தை மாதிரி இருந்தாலும் கூட நாங்க நினைக்கிறதை விட இதனுடைய தன்மைன்றது பாரதூரமானது. எதை வேணும்னாலும் செய்து ஆட்சிக்கு வரக்கூடிய, ஆட்சிக்கு வர முயற்சிக்கக்கூடிய சில தரப்புகளும் இதுல சேர்ந்து கொண்டிருக்கிறதும் முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது. சிங்கள அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நாமல் ராஜபக்சவுக்கு பக்கத்துல சஜித் பிரேமதாச இருக்கிறாரு. ஒரு நட்புறவோட கலந்துரையாடல் நடக்குது. ஆனா இதுக்கு முதல்ல இந்த மாதிரியான கலந்துரையாடல்கள் கிடையாது. எதிர்கட்சி அரசியல்னு சொல்லி பாக்குற நேரத்துல வந்து கடுமையான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் மாறி மாறி சுமத்தின ஒரு தரப்பு திடீரென்று சேருதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் இல்லாம இருக்க முடியாது. லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமா சஜித் பிரேமதாச, லசந்த விக்ரமதுங்க மட்டும் கிடையாது, ராஜபக்ச ஆட்சி காலகட்டத்தில் நடந்த ஏராளமான படுகொலைகள், வசீம் தாஜூதீன் படுகொலை சம்பந்தமாகவும் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக இதே சஜித் பிரேமதாச கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து வெளிப்படையா பகிரங்கமா முன் வச்சிருக்கிறாரு. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளையும் நேரடியா அவர் பாராளுமன்றத்தில் சுமத்தி இருக்கிறாரு. அப்படியான ஒரு தரப்போட இப்ப திடீரென்று சேர்ந்து செயற்பட வேண்டிய ஒரு அவசியம் என்னன்ற கேள்வி இந்த புகைப்படங்களை பார்க்கிற நமக்கெல்லாம் ஏற்படுது. அதுக்கான பதில் வந்து சிம்பிள், எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆட்சியில வந்து தங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லி உணர்ந்து கொண்டிருக்கிற தரப்புகள் தான் இந்த மாதிரியான சந்திப்புகள்ல கலந்து கொண்டிருக்கிறாங்க. தமிழ் அரசியல்வாதிகள்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பக்கம் இருக்கிறார், அங்கால வந்து சிவஞானம் ஸ்ரீதரன் இருக்கிறார். அண்மை காலமா அவங்க சேர்ந்து செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த பக்கம் சத்தியலிங்கம் இருக்கிறார், ஜீவன் தொண்டமான், ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரியான தமிழ் பேசும் சமூகத்தை சேர்ந்த சில நபர்கள், ரவுஃப் ஹக்கீம் இருக்கிறாரு, ரிஷாட் பதியுதீன், இந்த மாதிரியான எல்லாரும் சேர்ந்து செயற்படுறத ஒரே போட்டோவுல ஒரு மேசையில இருந்து கதைக்கிறத பாக்குற நேரத்துல உண்மையிலேயே ஆசையா இருக்கு, வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்னு சொல்லி நினைக்கிறதுக்கு சொல்றதுக்கு தோணுனாலும் கூட இந்த சந்தர்ப்பத்துல அந்த சேர்ந்து இருக்கிற கூட்டை பாக்குற நேரத்துல இது ஆரோக்கியமான ஒரு கூட்டோ ஆரோக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையோ கிடையாது. தமிழ் மக்களுக்கு இதை விட தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு, இப்பவும் இருக்கு. அந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு சேராத ஒரு கூட்டம், நாங்க சேர்ந்து கடைசி வரைக்கும் செயற்படவே மாட்டோம் சொல்லி சொல்லி இருக்கிற ஒரு கூட்டம் திடீர்னு சொல்லி இப்ப சேர்ந்திருக்கு. அதுவும் ராஜபக்ச தரப்போடையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் ஒண்டா சேர்ந்து செயற்படுறதுக்கு முன் வந்திருக்கிறாங்கன்றது அவங்க மேல இருக்கிற மக்கள் வச்சிருக்கிற ஒரு பகுதி மக்கள் வச்சிருக்கிற நன்மதிப்பு வந்து இன்னும் சீர்குலைக்கிற ஒரு செயற்பாட்டாதான் அமையும். ஆனா இதுல வந்து சேர்ந்து இருக்கிற தரப்புகளை பார்க்கிற நேரத்துல எல்லாருமே ஒட்டுமொத்தமா ஏதோ ஒரு குற்றச்சாட்டுக்கு இலக்காகி இருக்கிற நபர்கள். இப்ப நாமல் ராஜபக்சவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மேல் நீதிமன்றம் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கு. பதினெட்டாம் திகதி நீதிமன்றத்துல முன்னிலையாக சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பதினெட்டாம் திகதி நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான குற்றப்பத்திரம் மேல் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட இருக்கு. கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா இந்திய நிறுவனத்திலிருந்து ஏழு கோடி ரூபாவை லஞ்சமா மோசடியா பெற்றுக்கொண்டாருன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச மேல குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணை இப்ப தொடர்ச்சியா நடத்தப்பட்டு பதினெட்டாம் தேதி குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படுது. இந்த மாதிரி தான் மற்ற மற்ற அரசியல்வாதிகளுக்கும் ஏதோ ஒரு வகையில வந்து இந்த அரசாங்கத்தால நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. நேரடியா சில அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, அவங்களோட சேர்ந்து செயற்படுற மற்ற அரசியல்வாதிகளுக்கும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. தங்களுடைய நண்பர்களை காப்பாற்றி கொள்றதுக்காக இப்ப எல்லாருமே வந்து ஒண்டா சேர்ந்து இருக்கிறாங்கன்றதான் இதுல நகைப்புக்குரிய ஒரு விஷயம். இதுக்கு முதல்ல சேர்றதுக்கு எத்தனையோ சந்தர்ப்பம் இருந்தது. பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட சந்தர்ப்பங்கள்ல அரசாங்கத்தோட சேர்ந்து செயற்பட்டிருக்க முடியும். எதிர்கட்சி என்று சொல்லி ஒரு கூட்டணியை உருவாக்கி எல்லாரும் தீர்வு காண்றதுக்காக முன் வந்திருக்க முடியும். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்குமா இருந்தால் அது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டியது, ஆரோக்கியமானது. ஆனா இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அரசாங்கத்துக்கு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. சில விமர்சனங்கள் இருக்கு, அதிருப்திகள் இருக்கு. ஆனா இந்த ஆட்சி தெரிவு செய்யப்பட்டது அஞ்சு வருஷங்களுக்கு. அதுக்கு முதல்ல இருந்து ஆட்சி கவிழ்ப்ப செய்யறதுக்கோ இல்லாட்டி அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கிறதுக்கோ ஏதாவது ஒரு தரப்பு முன்வருமா இருந்தால் அது ஜனநாயகத்துக்கும் விரோதமானது. இந்த கருத்தை நான் சொல்ற நேரத்துல சிலர் வந்து வழக்கம் போல எனக்கு லேபிள் ஓட்டுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். நான் ஜேவிபி காரர், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர், அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஏதாவது என்று சொல்லி சில நேரங்கள்ல சில நபர்கள் நினைக்கலாம். இதுக்கு முதல்லையும் அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஆனா பொதுவா பாக்குற நேரத்துல மக்கள் ஓட் பண்ணி இருக்கிறதுன்றது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஆட்சி ஏற்படுத்தும் போது அஞ்சு வருஷத்துக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. அதுக்கு பிறகுதான் ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குமா இருந்தா நடக்க முடியும். அப்படி இல்லாட்டி இதுக்கு முதல்ல நடந்த மாதிரி ஒரு விரட்டி அடிப்பு நடக்க முடியும். ஆனா அந்த மாதிரியான ஒரு தேவை இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இப்போதைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் உருவாகல. அப்படி ஒரு சந்தர்ப்பம் உருவாகுமா இருந்தா விரட்டி அடிக்க முடியும். இதே எதிர்கட்சி அரசியல்வாதிகள் ஒண்டா சேர்ந்து மக்களையும் திரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அனுரகுமார திசாநாயக்கவையும் நாட்டில இருந்து விரட்ட முடியும். அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதுக்கான ஒரு சூழல் இப்போ உருவாகல என்றதுதான் இதுல கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி எதிர்கட்சி அரசியல்வாதிகளினுடைய கூட்டு என்றது மேலோட்டமா பார்க்கிற நேரத்துல சாதாரணமான ஒரு அரசியல் பேச்சுவார்த்தை மாதிரி இருந்தாலும் கூட இதுக்கு பின்னணியில நடக்க போற சம்பவங்கள் வந்து சில நேரங்கள்ல பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்த முடியும். என்ன நடக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமா மூன்று சந்தேக நபர்களை, மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற நபர்களை வந்து சட்டமாதிபர் விடுதலை செய்யறதுக்கு வழக்கு விசாரணை இந்த மூன்று பேருக்கும் எதிராக நடத்தக்கூடாது என்ற ஒரு தீர்மானம் சட்டமாதிபரால் எடுக்கப்பட்டிருந்தது. நேற்றைய காணொலியில் அதை பற்றி விளக்கமா நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பில் அமைச்சர் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இது சம்பந்தமா நேரடியான சில கடுமையான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அப்ப அமைச்சர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, தங்களுக்கு இது தெரியாது, இது அரசாங்கத்தினுடைய தீர்மானம் கிடையாது என்ற மாதிரியான ஒரு பதிலை அவர் சொல்லியிருக்கிறாரு. சட்டமாதிபரினுடைய தீர்மானம் சம்பந்தமா அரசாங்கம் இப்ப யோசிச்சு கொண்டிருக்கு, ஆராய்ஞ்சு கொண்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல ஒரு தீர்மானம் அறிவிக்கப்படும். ஏற்கனவே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு பகிரங்கமா அறிவிக்கப்படலை. எதிர்வரும் நாட்களுக்குள்ள சில நாட்களுக்குள்ள அந்த தீர்மானம் அறிவிக்கப்படும் சொல்லி அமைச்சரவை பேச்சாளர் இன்னைக்கு சொன்னதையும் பார்க்க முடிஞ்சது. அது எப்படியான தீர்மானமா இருக்கும் என்றது ஓரளவுக்கு ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்று சொன்னா சட்டமாதிபரை வந்து அரசாங்கம் பதவி விலக சொல்லி கேட்க முடியும், ஆனா பதவியில இருந்து விலக்க முடியாது. அப்படியா இருந்தா பாராளுமன்றத்துல ஒரு பிரேரணையை கொண்டு வர வேண்டியிருக்கும். சட்டமாதிபருக்கு எதிராக சில நேரங்கள்ல எதிர்வரும் நாட்கள்ல அந்த மாதிரியான ஒரு பிரேரணை கொண்டு வரப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னு சொன்னா கடுமையான அதிருப்தி பொதுமக்களுக்கும் இருக்கு, அரசாங்கத்துக்கும் இருக்கு. இப்ப நாமல் ராஜபக்சவினுடைய வழக்கும் குற்றப்பத்திரமும் பதினெட்டாம் தேதி தாக்கல் செய்யப்படுது. அந்த வழக்கினுடைய பிரதானமான ஒரு பங்கு சட்டமாதிபர் திணைக்களத்துக்கும் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான செயற்பாடுகள்ல சட்டமாதிபர் தீர்மானம்ன்றது பெரிய அளவுல தாக்கம் செலுத்தும். அரசாங்கம் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கு என்றதை இன்றைய ஊடக சந்திப்புல, அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்புல சொன்ன கருத்துல இருந்து பார்க்க முடிஞ்சது. ஆனா அந்த தீர்மானம் இதுவரைக்கும் பகிரங்கப்படுத்தப்படலை. இலங்கை பொறுத்த வரைக்கும் சில செயற்பாடுகளை பார்க்கிற நேரத்துல அந்த டீப் ஸ்டேட் சொல்லப்படுற ஒரு கன்செப்ட் இருக்கு. இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்னதான் மக்கள் ஓட் பண்ணி ஒரு அரசாங்கத்தை தெரிவு செய்தாலும் அங்க தீர்மானங்கள் எடுக்கிறது இல்லாட்டி அரசாங்கத்தை நடத்துறது அங்க இருக்கிற ராணுவம் என்றது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை வந்து டீப் ஸ்டேட்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நாட்டுல இருக்கிற பாதுகாப்பு தரப்பு, உளவு பிரிவு இல்லாட்டி அரச கட்டமைப்பு தான் அந்த நாட்டை வழி நடத்தும், அரசாங்கத்தினுடைய தீர்மானங்கள் எடுக்கும். என்னதான் மக்கள் ஓட் பண்ணி ஒரு அரசாங்கத்தை தெரிவு செய்தாலும் அரசாங்கம் மேலோட்டமா பார்க்கிற நேரத்துல அரசாங்கம் தான் சில தீர்மானங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உள்ள இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி தான் அந்த டீப் ஸ்டேட்னு சொல்லப்படுற சக்தி தான் உண்மையிலேயே அரசாங்கத்தை வழி நடத்தும். அந்த சக்தி யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கின்றதும் முக்கியமானது. இப்ப சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய தீர்மானங்களை நடவடிக்கைகளை பார்க்கிற நேரத்துல அது யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்றதை ஓரளவுக்கு ஊகிக்க முடியுது. கடந்த காலத்துல தான் இது இருந்தது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியும் கூட இதை பகிரங்கமா பல சந்தர்ப்பங்களில் சொல்லி இருக்கிறாரு. பல ஃபைல்கள் சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்து மாயமாகி இருக்கு, இதுக்கு அதிகாரிகள் பொறுப்பு சொல்ல வேண்டியது கட்டாயமானதுன்னு சொல்லி நேரடியா பகிரங்கமா குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல சட்டமாதிபரினுடைய தீர்மானம்ன்றது கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அரசாங்கம் ஒரு மிக முக்கியமான தீர்மானத்தை எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள அறிவிக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். இப்படி விடுதலை செய்யப்பட்டிருக்கிற சந்தேக நபர்கள் மூன்று பேரும் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்தாங்கன்ற குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற நபர்கள் கிடையாது. ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாங்கன்ற குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற நபர்களுக்கே இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் சட்டமாதிபரால் எடுக்கப்படுமா இருந்தா உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு, ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு எப்படியான ஒரு தீர்மானம் எடுக்கப்படும் என்றதையும் ஊகிக்க முடியுது. அப்ப அதுக்கு முதல்லயே சட்டம் அதிபர் சம்பந்தமா அரசாங்கம் ஒரு தீர்மானத்துக்கு வரும்னு சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.